Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம தமிழ் பற்றி பார்க்கலாம். தமிழில் இருக்கிற கொஞ்சம் சில முக்கியமான கொஸ்டின் பற்றி பார்க்கலாம். ஆண்களின் 7 பருவங்கள் என்ன அப்படின்னா, பாலன் அப்படிங்கிறது 1லேருந்து 7 வயது, மீலி 8லேருந்து 10 வயது, மறவோன் 11லேருந்து 14 வயது, திறவோன் 15 வயது, விடலை 16 வயது, காளை 17 முதல் 30 வயது, முதுமகன் அப்படின்னா 30 வயதிற்கு மேல். பெண்களின் 7 பருவங்கள் என்ன அப்படின்னா, பேதை 5 முதல் 7 வயது, பெதும்பை அப்படின்னா 8 முதல் 11 வயது, மங்கை 12 முதல் 13 வயது, மடந்தை 14 முதல் 19 வயது, அறிவை அப்படின்னா 20லேருந்து 25 வயது, தெரிவை அப்படின்னா 26 முதல் 32 வயது, பேரிளம் பெண் அப்படின்னா 33 வயதுக்கு மேலுள்ளது பேரிளம் பெண். அடுத்து பிள்ளை தமிழ் பருவங்கள் பார்க்கலாம். மூன்றாம் திங்கள் அப்படின்னா காப்பு, ஐந்தாம் திங்கள் அப்படின்னா செங்கீரை, ஏழாம் திங்கள் அப்படின்னா தாள், ஒன்பதாம் திங்கள் அப்படின்னா சப்பானி, 11ஆம் திங்கள் முத்தம், 13ஆம் திங்கள் வருகை, 15ஆம் திங்கள் அம்புலி, 17ஆம் திங்கள்லேருந்து ஆண்பால் பெண்பால் ரெண்டாக பிரிச்சிருக்கு. 17ஆம் திங்கள் சிச்சில், ஆண்பால்ங்கிறது சிச்சில், பெண்பால்ங்கிறது கலங்கு. 19ஆம் திங்கள் ஆண்பால் சிறுபறை, பெண்பால் அம்மானை. 21ஆம் திங்கள் சிறுதேர் ஊசல். இப்போது வேதம் பெயருடைய தமிழ் நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் வேதம் எது அப்படின்னா திருவாசகம், தமிழர் வேதம் திருமந்திரம், தமிழர்களின் வேதம் திருக்குறள், திராவிட வேதம் திருவாய்மொழி, சைவ வேதம் திருவாசகம், உத்தர வேதம் திருக்குறள், வேளாண் வேதம் நாலடியார். இது எல்லாமே வேதம் பெயர்களுடைய தமிழ் நூல்கள். அடுத்து தமிழ் இதழ்கள், எந்தெந்த தலைவர்கள் எல்லாருமே என்ன என்ன இதழ்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தேசபக்தன் நவசக்தி அப்படிங்கிறது திருவிக்காவுடைய இதழ்கள், குயில் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய இதழ்கள், சுதேசமித்திரங்கிறது ஜி சுப்பிரமணிய ஐயாவோட இதழ்கள், பாலபாரதிங்கிற இதழ் வாவேசு ஐயருடையது, இந்தியா விஜயா சுப்பிரமணிய பாரதியுடையது, தமிழ்நாடுங்கிற இதழ் வரதராஜுலு நாயுடுடையது, மணிக்கொடிங்கிற இதழ் PS ராமையாவுடையது, எழுத்துங்கிற இதழ் சிசு செல்லப்பாவுடையது, குடியரசு விடுதலைங்கிற இயல் பெரியாருடையது, திராவிட நாடுங்கிற இயல் அண்ணாவுடையது, தென்றல் இதழ் கண்ணதாசனுடையது, சாவி என்ற இதழ் ச விஸ்வநாதனுடையது, கல்வி என்ற இதழ் ரா கிருஷ்ணமூர்த்தியுடையது. இதுதான் தமிழ் இதழ்கள் மற்றும் அறிஞர்களுடையது. அடுத்து குரு, எந்தெந்த இப்போ இந்த கோபாலகிருஷ்ண கோகிலே அப்படிங்கிறவருக்கு யார் குரு அப்படி, காந்தியின் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண குரு கோகிலே.
தலைவர்களுடைய குருக்கள் ஆசிரியர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம். காந்தியின் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகிலே. வஉசியின் குரு என்ன அப்படின்னா திலகர். பாரதியாரின் குரு யார் அப்படின்னா திலகர். பகத்சிங்கின் குரு யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். நேதாஜியின் குரு யார் அப்படின்னா CR Das. காமராஜரின் குரு யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி. முத்துராமலிங்க தேவரின் குரு யார் அப்படின்னா நேதாஜி. கோகிலேயின் குரு யார் அப்படின்னா MG Ranade. இதுதான் குருக்கள் யார் யாருக்கு என்னென்ன குருக்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இது. அடுத்து கவி பெயர் கொண்ட அறிஞர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கவின்னு வந்திருக்கிற அவங்க பெயரில் கவின்னு எந்தெந்த தலைவர்களுடைய பெயரில் கவின்னு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பொது உடைமை கவி அப்படிங்கிறது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவி பாரதியார்னு சொல்கிறாங்க சிலர். ஆனால் மக்கள் கவி யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். மெயினாக யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான், பாரதியார் கிடையாது. திவ்ய கவி யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். விருத்த கவி யார் அப்படின்னா கம்பர். மகாகவி யார் அப்படின்னா பாரதியார். அமரகவி யார் அப்படின்னா பாரதியார். அங்கத கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. உருவ கவிஞர்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா காமராசன். புரட்சி கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து சன்மார்க்க கவி அப்படிங்கிறது ராமலிங்க அடிகள். சருவஞ்ச கவி அப்படிங்கிறது ஒட்டக்கூத்தர். காலக்கவி அப்படிங்கிறதும் ஒட்டக்கூத்தர். ஆசு கவி அப்படிங்கிறது காளமேக புலவர். சந்தக்கவி அப்படிங்கிறது அருணகிரிநாதர். திவ்ய கவி அப்படிங்கிறது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அவைய கவி அப்படிங்கிறது நம்மாழ்வார். கவி ஞாயிறு அப்படிங்கிறது தாராபாரதி ராதாகிருஷ்ணன் அவருடைய இயற்பெயர். இதுதான் கவி பெயர் கொண்ட தலைவர்களுடையது. அடுத்து சிறப்பு பெயர் கொண்ட தலைவர்கள், எந்தெந்த தலைவர்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர், அதாவது அடைமொழியான பெயர் சிறப்பு பெயர் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் தென்றல் அப்படிங்கிறது யாரை சொல்கிறோம் அப்படின்னா திருவிக்க. மொழி ஞாயிறு அப்படிங்கிறது யாரை சொல்கிறோம் அப்படின்னா தேவநேய பாவாணர். கவி சக்கரவர்த்தி யார் அப்படின்னா கம்பர். புரட்சி கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். உருவக கவிஞர் யார் அப்படின்னா காமராசன். அங்கத கவிஞர் யார் அப்படின்னா வே. ராமலிங்கம் பிள்ளை. சொல்லின் செல்வர் யார் அப்படின்னா ராபி சேதுபிள்ளை. தமிழ் நாடகவியலின் தந்தை யார் அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார் அப்படின்னா மறைமலை அடிகள். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை மேலே ஏற்கனவே பார்த்தாச்சு. திராவிட ஒப்பிலக்கண தந்தை யார் அப்படின்னா கால்டுவெல். பைந்தமிழ் தேர்ப்பாகன் யார் அப்படின்னா பாரதியார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தெய்வ புலவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். படிக்காத மேதை யார் அப்படின்னா காமராசர்.
மாமல்லன் யார் அப்படின்னா நரசிம்மவர்மன். திராவிட நாட்டின் வானம்பாடின்னு யார் அழைக்கிறோம் அப்படின்னா முடியரசன். கவிமணிங்கிற சிறப்பு பெயர் கொண்டது தேசிக விநாயகனார். செந்தமிழ் அந்தணர் அப்படிங்கிறவர்களுடைய சிறப்பு பெயர் ரா இளங்குமரனார். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் யார் அப்படின்னா வே ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிநாயகர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. உவமைக் கவிஞர் யார் அப்படின்னா சுரதா. இவருடைய ராசகோபாலன்கிறது இவருடைய இயற்பெயர். பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் யார் அப்படின்னா எம்ஜி ராமச்சந்திரன். இந்திய வனமகன் யார் அப்படின்னா ஜதாவ் பயேங். பறவை மனிதர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. தேசியம் காத்த செம்மல், பிரவசன கேசரி, சுத்த தியாகி இந்த மாதிரி சிறப்பு பெயர் கொண்டது யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் யாரை சொல்கிறோம் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். அறிவியல் புனை கவிதைகளின் தலைமகன் யார் அப்படின்னா ஜூல்ஸ் வேர்ன். ரசிகமணி அப்படிங்கிறது டி.கே. சிதம்பரநாதர். கவியரசு அப்படிங்கிறது கண்ணதாசன். இவருடைய இயற்பெயர் முத்தையா. அடைமொழி பெயர் கண்ணியமிகு காயிதே மில்லத். கண்ணியமிகு காயிதே மில்லத்துங்கிறது தான் இவருடைய அடைமொழி பெயர். யார் அப்படின்னா காயிதே மில்லத். இவருடைய சிறப்பு பெயர் கண்ணியமிகு காயிதே மில்லத். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் யார் அப்படின்னா வாணிதாசன். மாதனு பங்கி அப்படிங்கிறது திருவள்ளுவர். செந்தமிழ் அந்தணர் அப்படிங்கிறதுடைய சிறப்பு பெயர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனாருடையது. நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் அப்படிங்கிறது யாருடைய சிறப்பு பெயர் அப்படின்னா சுந்தரர். இதுதான் சிறப்பு பெயர்கள் கொண்ட தலைவர்களுடையது. இது அவ்வளோதான். இதுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you.